பொதுவா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உள்ள ஒரு பெரிய வித்தியாசம் என்னன்னா, ஆண்கள் அவ்வளவு சீக்கிரம் விட்டு கொடுக்க மாட்டோம், ஆனா மறந்துடுவோம். ஆனா பெண்கள் விட்டு கொடுத்துருவாங்க, ஆனா அவ்வளவு சீக்கிரம் மறக்க மாட்டாங்க. எப்படின்னு தானே கேக்குறீங்க. ரெண்டாயிரத்தி பத்து அக்டோபர் மாசம் நைட்டு எட்டு ஐம்பத்தொம்போதுக்கு சன் டிவியில் ஒரு சீரியல் பார்க்கணும்னு சொல்லி உன்கிட்ட ரிமோட் கேட்டேன், நீ கொடுத்தியா அப்படின்னு அவங்க மெமரியிலிருந்து ஒரு ஒன் கேபி சைஸில் ஒரு ஃபைலை தூக்கி வெளியில போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். நீங்க என்னதான் சமாதானம் பண்ணி ஷிஃப்ட் டிலீட் கொடுத்து பெர்மனண்டா அந்த விஷயங்களை டிலீட் பண்ண பார்த்தாலும் வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு போய் புதுசு புதுசாக சாஃப்ட்வேர் எல்லாம் அப்டேட் பண்ணிட்டு அவங்க மெமரியை ஒன் டிபிலேருந்து டூ டிபியா பெருசாக இன்க்ரீஸ் பண்ணிட்டு அதை விட அதிக கம்பீரமாக வந்து நிற்பாங்க. அதனால இனியுள்ள காலங்களில் நம்ம ஆண்கள் மறக்கிறதோட மட்டும் விட்டுட்டு விட்டு கொடுத்தும் போனோம்னா நமக்கு பெருசாக செய்கூலி சேதாரம் எதுவும் ஏற்படாது.